டோக்கன் நம்பர் 7. வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
என் பேர் சார்லஸ் டார்வின். நான் வேப்பம்பட்டிலேருந்து வந்திருக்கேன். எனக்கு வந்து கடவுள் மேலெல்லாம் நம்பிக்கைகள்லாம் எதுவும் இல்லை. கடவுள் தான் உலகத்தை படைச்சாருன்னா அப்போ கடவுளை யார் படைச்சாரு அப்படின்னு கேட்குறவன். இப்போ எனக்கு என்ன அப்படின்னா வந்து எல்லாமே கடவுளால் பண்ண முடியும் அப்படின்னா வந்து அவர் எதுக்காக வந்து நமக்கு இந்த உலகத்தை மட்டும் அவர் வந்து படைக்கணும்? அதுக்கு பதில் வந்து ஏகப்பட்ட கிரகங்கள் இருக்குது. அந்த கிரகத்துலலாம் ஏன் உயிரினங்களை படைக்க முடியல அவரால்? அவருக்கு அவ்வளோ சக்திகள் இருக்குது அப்படின்னா அவர் அப்போ நம்மளை சூடு தாங்குற மாதிரியான ஒரு மனுஷனாவோ, அதாவது வந்து ஒரு இந்த மெர்க்குரி, வீனஸ், மார்ஸ் எர்த்துல மட்டும்தான் நம்ம இருக்கோம். அந்த மாதிரி வந்து அவரால் ஏன் மற்ற கிரகங்களில் அவரை வந்து உயிர்களை படைக்க முடியல அப்படின்றது என்னுடைய டவுட்டு.
சரி, சரி. சகோதரருக்கு வந்து திருக்குர்ஆன் வந்து கொடுக்கப்படுகிறது. கொடுங்க, வாங்கிக்கோங்க.
கடவுள் நம்பிக்கை எனக்கு இல்லை, இருந்தாலும் அதில் ஒரு கேள்வி இருக்குன்னு சொல்லி அவர் கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, கடவுள் ஒருத்தர் இருந்தார்னு சொன்னால் அவருக்கு ஏன் வேறு வேறு கிரகங்கள் எல்லாம் மனுஷனை படைக்க முடியலை, அது ஏன் முடியலை, இது ஏன் முடியலைன்னு கேட்குறாரு. முதல் ஒரு அடிப்படையை விளங்கிக்கணும். நம்ம ஒரு காரியத்தை செய்யலைன்னு சொன்னால் முடியலைன்னு அர்த்தம் கிடையாது, செய்ய விரும்பலைன்னு அர்த்தம். இதை நான் தூக்காமல் இருக்கிறேன், தூக்க முடியலைன்னு அர்த்தம் வருமா? இதை நான் இப்போ தூக்கலை, இவருக்கு தூக்க முடியாது, நான் தூக்கலையே தவிர தூக்க முடியாதுன்னு அர்த்தம் வருமா? வராது. இறைவன் சில காரியங்களை செய்யலைன்னு சொன்னால் விரும்புனா செய்வார். நீங்களே உலகத்தில் மனுஷன் அப்படித்தானே இருக்கிறீங்க, எல்லாம் எதெல்லாம் முடியுமோ அதெல்லாம் செஞ்சிடறீங்களா? இது எனக்கு முடியும், தூக்கி எறிய முடியுமில்ல எனக்கு, நான் தூக்கி எறியாமல் இருக்கிறேன், இவருக்கு முடியாது அப்படி சொல்லலாமா? இது எனக்கு தூக்க முடியும், நான் விரும்பினால் தூக்குவேன், விரும்பாட்டி தூக்க மாட்டேன், எனக்கு எந்த உரிமை இருக்குது என்று சொன்னால் கடவுள் சில விஷயங்களை செய்யாமல் இருப்பார், அந்த செஞ்ச விவரம் கிடைக்காம இருக்கும். அந்த கிரகத்தில் ஏன் படைக்க முடியலைன்னு படைக்கலைன்னு கேட்கலாம். அந்த கிரகத்தில் ஏன் படைக்கவில்லை, இந்த கிரகத்தில் ஏன் படைக்கவில்லைன்னு கேட்கலாமே தவிர அது ஏன் அவருக்கு முடியவில்லை என்று கேட்கறது வந்து சரியில்லை. ஃபஸ்ட் அது விளங்கிக்கிறேன்னு. அடுத்ததாக வந்து கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்பதை இப்படி தீர்மானிக்கக்கூடாது. கடவுள் இருக்கிறாரா இல்லை என்பதை வந்து நவீன உலகத்தில் வாழ்கிறோம், அறிவியல் உலகத்தில் வாழ்கிறோம். நம்ம வந்து ஒரு இன்னும் 200-300 வருஷத்துக்கு முந்தி வாழ்ந்தால் இவ்வளோலாம் சிந்திச்சிருக்க மாட்டோம். இப்போ நம்ம வாழக்கூடிய இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சம் எப்படி தோன்றியது என்கிற விவரம் நமக்கு விஞ்ஞானிகளால் உங்களுக்கு சொல்லித்தரப்பட்டு விட்டது. எப்படி தோன்றியது? பெருவெடிப்பினால். அது தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு விளங்கிடும். நம்ம சிந்திச்சு பார்த்து தான் கடவுளை வணங்க முடியும். இப்போ நம்ம சில விஷயங்களை கண்ணால் பார்த்து வழங்குறோம், காதால் கேட்டு வழங்குறோம், தொட்டு பார்த்து வழங்குறோம், நக்கி பார்த்து வழங்குறோம், மோந்து பார்த்து வழங்குறோம், பல விதங்களாக விஷயத்தை அறிந்து கொள்கிறோம். அதை விட முக்கியமாக சிந்தித்து அறிகிறோம். இந்த மைக்கை நான் பார்க்குறேன், இதை செஞ்சவனை நான் பார்க்கல, ஆனால் இதை ஒருத்தன் செஞ்சிருப்பான்னு நான் நம்புகிறேன். இந்த மைக்கை தான் நான் பார்க்குறேன். இதை ஒருத்தன் செஞ்சது நீங்கள் பார்க்கல, நானும் பார்க்கல. அதனால செஞ்சவன் இல்லைன்னு நம்ம சொல்ல மாட்டோம். இதை செஞ்சவன் ஒருத்தன் இருப்பான்னு வரும். அந்த அடிப்படை அதுலேயும் ஒரு கேள்வி கேட்குறாரு, அவனை யார் படைச்சான், அதுக்கு நான் சொல்கிறேன். அப்போ அந்த மாதிரி கேட்குதுன்னா எப்படி நம்ம சிந்திக்கணும்னு கேட்டால், இந்த பிரபஞ்சம் எப்படி உண்டானது என்று இறுதியாக ஃபைனல் செய்யப்பட்ட இன்றைய விஞ்ஞானிகளுடைய முடிவு என்ன அப்படின்னு கேட்டால், இந்த அண்ட சராசரம், அண்ட சராசரம்னா அந்த பூமி, சூரியன், இது மாதிரியான ஒரு கேலக்ஸி இருக்குது. இது மாதிரி ஏராளமான கேலக்ஸி இருக்குது. இது அனைத்தும் சேர்ந்த இந்த பிரபஞ்சம் இருக்கிறத, இந்த பிரபஞ்சமெல்லாம் ஒரு காலத்தில் இருக்கவில்லை. என்னவா இருந்தது என்று சொன்னால், ஒரு அணுவாக இருந்தது. ஒரு அணு திடீரென்று, ஒரு அணுண்டா என்னது, கண்ணுக்கே தெரியாது. அணு என்று சொன்னால் கண்ணுக்கே தெரியாத ஒரு ஆற்றல் படைத்த ஒரு பொருளுக்கு பேர் என்னது, அணு. பல அணுக்கள், இதெல்லாம் கோடான கோடான அணுக்கள் இதில் இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு அணு திடீரென்று வெடித்தது. விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க, பிக் பேங், பெரிய வெடிப்புன்னு அதுக்கு பேர். வெடிச்சுன்னா கடும் சத்தத்தோடு அது வெடித்தது. வெடித்த உடனே அதிலிருந்து ஏராளமான ஆற்றல் வெளிப்பட்டது. வெளிப்பட்டு என்ன செய்கிறது, அப்படியே அந்த வெடித்த உடனே தூள் தூளாக சிதறி, ஒன்றுமே சின்ன அணுதான். அணுவுக்குள்ளே தான் இந்த பூமி, இந்த சூரியன், இந்த சந்திரன், இந்த சுக்கிரன், செவ்வாய், வியாழன், இது அல்லாத ஏழைய கேலக்ஸி அம்புட்டு அதுக்குள்ளே தான் இருந்துச்சுங்கிறான். இது எல்லாமே அப்படி விரிவடைஞ்சு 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 தான் இந்த பூமியெல்லாம் உண்டானுச்சுன்னு அவன் சொல்கிறான். விஞ்ஞானிகளுடைய கருத்து என்னன்னு கேட்டால், ஒரு அணு வெடித்து, முதல்ல சொன்னது டார்வின்லாம் அடிபட்டு போச்சு, அதெல்லாம் கிடையாது. இது ஒரு அணு வெடிக்கிறது. ஒரு அணு வெடித்த உடனே அதிலிருந்து அதிகமான சக்தி வெளிப்பட்டதுனால தூசி தூசியாக பொண்ணாக சிதறி போனது. அப்படி எந்த பக்கம் வந்தது பூமிண்டு ஆகிக்கிடுச்சு, அந்த பக்கம் ஒன்று சூரியன் ஆயிடுச்சு, இந்த பக்கம் உள்ளது சந்திரன் ஆயிடுச்சுன்னு ஒரு விஞ்ஞானிகள் வந்து அதுக்குரிய ரீசனை சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னு கேட்டால், ஒரு பொருள், எந்த ஒரு பொருளுமே வந்து அது வெடித்து இவ்வளோ வருதுங்கிறீங்களே, இதுக்குள்ளே இவ்வளோ இருக்குமா? ஒரு அணுவுக்குள்ளே இந்த பூமி இருந்திருக்குமா? ஒரு அணுவுக்குள்ளே வந்து இந்த சூரியன்லாம் இருந்திருக்குமா? அணுண்டா என்ன தெரியவே தெரியாது. கடுகளே இருக்குமான்னு வச்சுக்கிறோமா? கடுகுலையே ஆயிரக்கணக்கான அணுக்கள் இருக்கும். நான் ஒரு கடுகை வச்சுக்கிறோம், ஒரு கடுகு தான் ஒரு அணு. அந்த கடுகுக்குள்ளே இந்த மைக்கு இருக்குன்னா நீங்கள் ஒத்துக்கிற மாட்டீங்க. கடுகுக்குள்ளே இந்த மைக்கு அடக்கி வச்சிருக்குன்னா ஒத்துக்கிற மாட்டீங்க. ஆனால் அந்த கடுகை விட சின்ன பொருளுக்குள்ளே தான் இந்த சூரியன் இருந்தது, இந்த சந்திரன் இருந்தது, இந்த வியாழன் இருந்தது, அனைத்து கோள்களும் இருந்தது, அனைத்து கோடானு கோடான நட்சத்திரங்களும் இருந்தது. இது மாதிரி இந்த சூரியன் மாதிரி நிறைய சூரியன் இருக்குது, அதுக்கு நம்ம இன்னும் போகவே இல்லை. அந்த சூரியன்களும் அதுக்குள்ளே தான் இருந்தது. இது எல்லாம் இருந்தது, அடர்த்தி வச்சிருந்தது. திடீரென்று ஒரு நாள் அது வெடித்து அதிலிருந்து உருவானது என்று விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. அப்போ நம்ம இதில் என்ன கேட்குறோம்னு கேட்டால், எப்படி இதுக்குள்ளே ஒன்று இருக்கும்னு உங்கள் அறிவு ஏற்றுக்கிறதா?
எதுக்குள்ளே எது இருக்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? உங்கள் அறிவுப்படி ஏற்றுக்கிறதுக்குன்னு இதுக்குள்ளே இது இருக்குன்னு சொல்வதாக இருந்தால் அந்த சைஸு பொருத்தமாக இருக்கணும். அந்த மாதிரி இல்லாத ஒன்றைத்தான் விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. அது போக இன்னொரு விஷயம் விஞ்ஞானிகளுக்கு பதில் சொல்ல முடியலை. நமக்கு மிஞ்சின ஒரு சக்தி இருக்குதுங்கிறத காட்டக்கூடிய இந்த அற்புதம். அது என்ன அற்புதம்? உதாரணமாக அந்த பூமி இருக்குன்னு சொல்கிறோம்ல, பூமி இப்படி திரண்டு உருண்டையாக இருக்கா? இருக்குது. இது அப்படி இருக்கலை. வெடித்த உடனே அது புகை மூட்டை மாதிரி அப்படி செதறி தான் இருந்தது. ஏன்னு கேட்டால் அந்த வெடித்த உடனே வேகமாக ஓடிக்கொண்டு, அதனால தான் சூரியன் கூட ஓடுதுங்கிறான். ஏன் ஓடுதுன்னா அன்னைக்கு வெடித்த வெடிப்புல அந்த வேகம் இன்னும் நிற்கவே இல்லை, விரிவடைஞ்சிக்கிட்டே போகுது பிரபஞ்சம்னு சொல்கிறாங்க. அப்படியான ஒரு விஷயத்தில் இந்த பூமியுடைய துகள்கள்லாம் ஒரு இடத்துல அப்படி போய்கிட்டு இருக்கா. இது என்ன செய்யுதுன்னு கேட்டால் அப்படி ரிவேர்ஸாக வந்து உருளுது. ரிவேர்ஸாக வந்தால் தான் உருண்டையாக முடியும். தூள் தூளாக இருக்கக்கூடியது வந்து உருண்டு பூமியாக வர்றதா இருந்தால் என்ன செய்யணும்? அந்த போனது திருப்பி வந்து இதில் வந்து சேரணும். அதுக்கு என்ன ஆற்றலினால் வந்துச்சுன்னு விஞ்ஞானிகள் சொல்லும் பொழுது அது தெரியலை, அது கடவுளின் துகள், அதை இணைத்து பிடிக்கக்கூடிய ஒரு கடவுளின் துகள்ன்றே அதுக்கு வந்து பேரை வச்சான். அப்போ எப்படி உங்கள் விஞ்ஞானத்தால் இதுக்கு ஆன்சர் பண்ண முடியலை. அப்போ நம்ம பார்க்குறோம், நமக்கு மிஞ்சி ஒரு சக்தி இருக்குது, விஞ்ஞானிகளுக்கே பதில் சொல்ல முடியாத ஒரு சக்தி இருக்குன்னு நம்ம விளங்கிக்கிறோம். அதை விட அதுக்கடுத்து என்ன பார்க்கணும்னு கேட்டால், அந்த இதை படைச்சது யார், அதை படைச்சது யார், இதை படைச்சது ஒன்று ஒன்றுக்கு பதில் சொல்லிகிட்டு இருப்பாங்க. இதை படைச்சது யார், இது இதில் வந்தது அப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போது கடைசி எங்கே போகுது? அந்த அணுவில் போயிடுது. அந்த அணுவை படைச்சது யார்? திடீர்னு ஒரு அணு இருந்துச்சுன்னா அது இருந்துச்சுன்னு எப்படி இருக்கிறது? யார் உண்டாக்குனா அது? அந்த அணுவில் அவ்வளோ சக்தி அதில் ஆற்றலுக்குள்ளே இருக்குமேயானால் இவ்வளவு பவர்ஃபுல்லான வேலையை செய்யக்கூடிய ஒரு சூப்பர் பவர் தான் அதை செஞ்சிருக்க வேண்டும். அதுவே அதை செஞ்சிருக்காது. அணுக்கு அறிவு இல்லைங்கிறீங்க, அணு சிந்திக்காதுங்கிறீங்க. அந்த அணு வெடித்த அணுவுக்கு மூளை கிடையாது, வெடித்த அணுவுக்கு பேச தெரியாது, வெடித்த அணுவுக்கு முடிவெடுக்க தெரியாது, செதறி விரிவடைய தெரியுமே தவிர இதை தூக்கி புடைச்சோம்னா செதறி போகுதுல, அதுதான் இந்த அணுவில் நடந்திருக்குது. இதையெல்லாம் செய்ய வந்து இப்படியான ஏற்பாடை செய்கிறதா இருந்தால் ஒரு அறிவு, ஆற்றல், சிந்திக்கிற திறன்லாம் உள்ள ஒருத்தன் தானே செய்ய முடியும். அதுக்குள்ளே அடக்கி வச்சவன் யார்? இந்த அணுவுக்குள்ளே உள்ள அணுவுக்குள்ளே தான் இருந்துச்சு இல்லைப்பா, அணுவுக்குள்ளே உள்ள அடக்கி வச்சவன் யார்? அப்போ அணுவே அது தன்னை அடக்கி கொண்டதா? அப்போ அணுவுக்கு அறிவு இருக்குன்னு சொல்கிறானா? இல்லைங்கிறான். அணுவுக்கு அறிவு கிடையாது, சிந்திக்கிற ஆற்றல் கிடையாது, முடிவெடுக்கிற ஆற்றல் கிடையாது. முடிவெடுக்க ஆற்றல் இல்லாத இந்த மைக்குக்கு வந்து முடிவெடுக்கிற ஆற்றல் இல்லை. அதனால தான் இதை எவனோ செஞ்சிருப்பான்னு சொல்கிறான். இதே தன்னை தானாக உண்டாயிருச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன். இது முடிவெடுக்காத, இதுக்கு அறிவு இல்லையே. அப்போ இந்த அணுக்களுக்கு அறிவு இல்லைன்னு சொல்கிறான். அந்த அணுக்களுக்கு அறிவே இந்த உழவரி சக்தி உள்ள அடக்கி வச்சவன் யார்?
ஒருத்தன் கண்டிப்பாக இருப்பான், இவ்வளோ வேலையை செஞ்சு ஒருத்தன் இருப்பான். அப்புறம் என்ன கேட்குறாருன்னு கேட்டால் ஒரு கேள்வி வந்து, அதை படைச்ச அப்போ இறைவன் இருந்தால் இறைவனை படைச்சது யார் அப்படின்னு ஒரு அடுத்த ஒரு கேள்வி. அதான் அவர் முக்கியமான கேள்வி, அதான் வைக்கிறார். இறைவன் இருக்கிறான்னு சொன்னால் அந்த இறைவனை படைத்தது யார்? இறைவனை படைத்தது யாருன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு நீங்கள் லாஜிக் படித்தா உங்களுக்கு தெரியும், தர்க்கவியல் படித்தா தெரியும். ஒரு கேள்வி கேட்குறதா இருந்தால் முடிவே இல்லாத கேள்வியை கேட்கக்கூடாது, அது அறிவே நம்புகிறான். சரி, இறைவனை படைச்சது யாருன்றமா, சரி ஒரு ஆளை சொல்கிறோம், அவரை படைச்சது யார்? இன்னொரு ஆளை சொல்கிறோம், அவரை படைச்சது யார்? நீங்கள் சாவுற வரைக்கும் இதை சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதான். அவரை படைச்சது, அவரை படைச்சது, அவரை ஒரு எண்டில் கொண்டு முடிக்கணுங்கிறான். முடிவே வராத கேள்வியும் சுற்றிக்கிட்டே ரிட்டன் ஆக்கிட்டு வர்ற கேள்வியும் வந்து மடமைங்கிறான். அப்போ முடிவு இல்லாமல் இங்கே நோவு முடியுதில்ல. அணுவை படைத்தது யாருங்கிறதுக்கு லாஜிக் இருக்குது. ஏன்னா அணுவில் வந்து படைக்கக்கூடிய தன்மை ஒன்றுமே இல்லை, அதுக்கு அறிவு ஆற்றல் இல்லை. அதை விட ஒரு சக்தி உள்ள ஒருத்தன் இருக்கிறான் படைச்சாங்கும் போது ஃபினிஷ். அவனே இன்னொருத்தன் படைக்கணும், அவனை இன்னொருத்தன் படைச்ச இவனுக்கு படைச்சவன் ஆக மாட்டானே. அந்த இடத்துல முடிக்க வேண்டியதை முடிச்சிடணும். அப்போ கடவுளை படைச்சது யாருன்னு கேட்டால் நான் ஒரு ஆளை சொல்லுவேன், ஏ படைச்சாருமே, ஏ படைச்சது யார்? பி படைச்சாரு, பிஏ படைச்சது யார்? சி படைச்சாரு, சிஏ படைச்சது யார்? இப்படின்னு சொல்லிக்கிட்டு போனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் இதுதான் சொல்லிட்டு இருப்பீங்க, ஒரு தீர்வை நோக்கி வராது. அதனால் நம்ம என்ன பார்க்கணும், இந்த அணு தன்னால் உருவாகுது என்று சொல்வதை விட ஒரு அறிவுள்ள ஒருத்தன் உண்டாக்குனான் என்று சொல்வது எது நல்லது, எது சிறந்தது, எது அறிவுக்கு ஏற்புடையது? இப்படியாக விஞ்ஞான ரீதியாக சில கண்டுபிடிப்புகளை வைத்துத்தான் ஐன்ஸ்டீன் போன்றவர்கள் கூட என்ன செஞ்சாங்க, அந்த கடவுளுடைய பங்கு இருக்குதுன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு மிஞ்சின விஞ்ஞானிகள்லாம் நம்ம இல்லை. அதனால வந்து கடவுள் இருக்கிறாராங்கிறதை எப்படி சிந்திக்காமல் நம்ம பார்க்குறோம், கடவுள் இல்லாமல் இது வந்திருக்க முடியாதுன்னு பல விஷயங்கள் உலகத்தில் இருக்குது. கடவுள் இல்லாமல் அப்போ லாஜிக் சொல்லணும். இந்த ஒரு விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், ஒரு பொருளை வந்து நீங்கள் உண்டாக்க முடியாது, ஒரு பொருளை அழிக்க தானே விஞ்ஞானம். ஒரு பொருளை நீங்கள் உண்டாக்க இயலுமானா உண்டாக்க இயலாது, ஒன்றும் இல்லாததுலேருந்து எதுவுமே எங்களுக்குள்ளே இல்லை இப்படின்னு உண்டாக்க முடியுமா? அது மேஜிக்கில் தந்திரத்தில் உண்டாக்கலாம், உண்டாக்க இயலாது. இந்த உண்டாக்குனது அழிக்க இயலுமா? இது இல்லாமாக்க இயலுமா? இயலாது. இதை மாற்ற முடியும். விஞ்ஞானப்படி என்ன செய்யலாம்னா, இந்த மைக்கை வந்து உருக்கியோ இடிச்சியோ வேற ஒன்றாக நான் மாற்ற முடியுமே தவிர இதனுடைய தடயமே இல்லாமல் ஆக்கிட முடியுமா? எந்த பொருளையும் அழிக்க முடியாது. விஞ்ஞானத்துடைய அறிவியல் பூர்வமான முடிவு என்னன்னு கேட்டால், எதையும் மனிதன் ஒன்றுமில்லாததிலிருந்து ஆக்க முடியாது, ஆக்கப்பட்ட ஒன்றை இல்லாமல் ஆக்க முடியாது, மாற்றத்தான் முடியும். அப்படிங்கும்போது இப்போ இந்த அணுவை வந்து ஒன்றுமில்லாதது இப்படி வந்துச்சு? அணு இதுலேருந்து சூரியன், இந்த சூரிய பூமியை கேட்டால் அணுவில் வந்துச்சுங்கிறீங்க, சூரியனை கேட்டால் அணுவில் வந்துச்சுங்கிறீங்க. சரி, அந்த அணுவு அது எங்கே எதுலேருந்து ஒன்றும் இல்லாதது இப்படி வரும்? அப்போ ஒன்றும் இல்லாத ஒன்று வறுமை ஆனால் நம்ம அறிவு தோத்துருதங்க. அதுக்கு மிஞ்சின ஒரு சூப்பர் பவர் இருக்குங்கிற முடிவுக்கு தான் வரணும். அதனால வந்து கடவுள் இருக்கிறாரா இல்லை என்பதை வந்து அவர் அதை செய்தாரா இதை செய் அப்படி நம்ம பேசக்கூடாது. அவர் செய்ய விரும்பினதை செய்வார், செய்ய விரும்பாத செய்ய மாட்டார். நீங்கள் அவருக்கு நீங்கள் ஆணையிட முடியாது. கடவுள்னு ஒன்றை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர் சில விஷயங்களை செய்யலைன்னா செய்யலைன்னு தான் அர்த்தம். சரி, நாங்கள் அடுத்து.